ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் கங்கா வந்து காவேரியை வார்ன் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் யமுனாக்காக நிவின் கிட்ட போய் பேசாத, அது உனக்கு தான் பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரியும் ஓகே சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு யமுனா வராங்க. இன்டெரக்டாக காவேரியை வந்து குத்தி பேசுகிறாங்க. காவேரி வந்து சொல்கிறாங்க, ஒருத்தவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பிளேஸ்லேருந்து போயிடுறாங்க. யமுனா வந்து நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. நிவின் வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. காவேரி நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. நிவின் வந்து அட்டன் பண்ணுறாரு. என்னாச்சு யமுனா வீட்டில் எல்லாத்தையும் சொல்லிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யமுனா உடனே ஃபோனை கட் பண்ணுறாங்க. காவேரி வந்து அவங்க ஃபோனை வந்து வீட்டில் தேடி பார்க்குறாங்க. சரி யமுனா கிட்ட இருக்கும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் யமுனா கிட்ட இருந்து ஃபோனை பிடுங்குறாங்க. நிவின் வந்து கரெக்டாக கால் பண்ணுறாரு. இதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணுற வேலைலாம் வச்சுக்காதீங்க நிவின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை உன் மொபைல்லேருந்து தான் கால் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தெரியாமல் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்னம்மா நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. தாத்தாவையும் விஜயும் காட்டுறாங்க. என்னப்பா வேலை இங்கே உட்காந்து செஞ்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரூமில் காவேரி இருக்கா, இந்த மந்த் அவளுக்கு பர்த்டே வரல, அவளுக்கு கிஃப்ட் பண்ணலான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாத்தா வந்து கேட்குறாரு, காவேரி உனக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ம் பிடிக்கும் தாத்தா, அவள் வந்ததுக்கப்புறம் தான் என் லைஃபே சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாத்தா சொல்கிறாரு, சொத்து பணத்தை விட ஒரு பிடிப்பு நம்மளுக்கு ரொம்ப முக்கியம், அந்த பிடிப்பு தான் காவேரி, அவளை விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜயம் கண்டிப்பாக தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. Thank you.